வணக்கம் அனைவருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம் எனக்கு, அதே போல் பலருக்கும் அது ஒரு முக்கியமான விஷயம்தான். நிறைய பேருக்கு அது முக்கியம் இல்லை. பட் தயவு செய்து உங்களால் முடிஞ்சால் இந்த இதை ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். ஏனெண்டா நீங்கள் அந்த செய்கிற ஒரு ஷேரால் பல உயிர்கள் காப்பாற்றப்படுது, பல உயிர்கள் காப்பாற்றப்பட உள்ளன. சரியா? எங்களுக்கு 2 ஏக்கர் காணி ஒரு இடத்துல நாங்கள் பார்த்து கிடைச்சிருக்குது. அந்த காணி எடுக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் போடுவேன். ஆனாலும் எங்களுக்கு காணி எடுக்கிறதுக்குரிய காசு தேவை. இப்போ உங்களுக்கு விளங்கும், ஒரு பகுதி அல்ல ஒரு பகுதி நான் போட்டால் கூட மிச்சம் எனக்கு தேவைப்படுது. எனக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இந்த காணி நாங்கள் ஏன் எடுக்கிறோம்னு அதுக்கு ஒரு விளக்கம் நான் தாரேன். ஏனெண்டா நிறைய பேர் காசுண்டோடனேயே என்ன சொல்கிறது, யோசிக்காமல் வார்த்தையில் விடுறாங்க. ஓகே, இந்த காணி என்னத்துக்குன்னு சொன்னால், வடக்கில் ஷெல்டர் இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இப்போதைக்கு என்னுடைய ஷெல்டர் இருக்குது. நிறைய பேர் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி கால் பண்ணி தங்கட வீட்டில் 5 நாய் இருக்குது, 2 கொண்டு வந்து தரப்போகிறேன், 10 குட்டி போட்டிருக்கு கொண்டு வந்து தரப்போகிறேன். இதில் யாருமே இல்லைன்னு சொல்ல இல்லாது அவ்வளோ பேர் நம்பரும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். சரியா? ஏன் நான் அது நோட் பண்ணி வச்சிருக்கிறேன்டா, அவங்க என்னோட பர்சனலாக கதைச்சாலோ இல்லை எங்களோட அம்மாவோட பர்சனலாக கதைச்சாலோ நாளைக்கு எனக்கு தெரியாண்டு எஸ்கேப் ஆக இயலாது. ஏண்டா நான் அந்த ரிப்போர்ட் வந்து நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு நேரம் நான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, இத்தனை பேர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதால் எங்களுக்கு இந்த காப்பகம் கண்டிப்பாக நாங்கள் திறந்தே ஆகணும். இப்போ நான் வச்சிருக்கிற காணியில் வந்து ஒரு அளவாக தான் வச்சிருக்கேன். எங்களுக்கும் ஒரு மனசாட்சி வேணும் தானே, அயல் அட்டையில் இருக்குது. பட் எங்களோட நாய்கள் டிஸ்டர்ப் இல்லை. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு காணி எடுத்து 2 ஏக்கர் காணியில் இப்போதைக்கு பெரிய பெரிய ஏக்கர் எடுக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு இயலாது. 2 ஏக்கர் காணி தான் இப்போதைக்கு என்னுடைய மைண்ட் செட்டில் ஓடிக்கொண்டிருக்கு. ஏண்டா எவ்வளவோ ஜீவன்கள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ மனிதர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்குது. இன்றைக்கு கூட ஒட்டாரா, அதாவது கொழும்புல இந்த டோக் சம்மந்தப்பட்டு டோக் ஷெல்டர் செய்கிறவ ஒட்டாரா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தவ உண்மையாக கேடுகட்ட மனித ஜென்மம்னு தான் நான் சொல்லுவேன். அந்த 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 மனிதனை கேடுகட்ட. ஏனெண்டா அது ஒரு அழகான நாய், அதுக்கு செயின் போட்டு கழுத்தை அறுத்துட்டுது. இப்போ என்ற இந்த இந்த கலர் கழுத்தை அறுத்து அது அவ என்னென்றோ டேக் கேர் பண்ணி இப்போ அவ அதுக்குரிய மெடிக்கல் இது செய்து கொண்டிருக்கிறா. அப்போ யோசிச்சு பாருங்க, மனித இனம், மொழி எந்த மொழியா இருந்தாலும் எந்த மொழியா இருந்தாலும் தவறுன்றது தவறு தான், சரியா? அந்த வாயில்லாத ஜீவன்கிட்ட போய் கட்டி போட்டு உங்களுடைய ஆண்மை, உங்களுடைய பெண்மையை நீங்க காட்டுறீங்க, சரியா? நான் பெரிய வீரன்ன்றதை காட்டுறீங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல அதெல்லாம் வீரம் இல்லை. நீ எல்லாம் கால் தூசு, எங்கட கால் தூசுக்கு சமன். நாய், பூனை, ஆடு, மாடு, எந்தெந்த மிருகம் பறவைகளை நீங்க கொடுமை செய்றீங்களோ நீங்கள் எங்களுக்கு காலுக்கு கீழே தான். நீங்கள் வந்து ஒரு ஜீவனுக்கு சரி தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுங்க, நீங்க எங்களுக்கு மேலே. விளங்குதா? ஏன் நான் எங்களை சாட்டுறேன்டா, நாங்க எவ்வளோ உயிர்களை காப்பாற்றணும், எத்தனையோ மனித மிருகங்கள்கிட்ட பேச்சு பண்றோம், எத்தனையோ மனித மிருகங்கள், விளங்குதா? அது படித்த மிருகமும் இருக்கு, படிக்காத மிருகமும் இருக்கு. நிறைய மிருகங்கள் எங்கட மேல பாயிறதும் இருக்கு, சரியா? அதை நாங்க தடை செஞ்சு வச்சிருக்கோம். பாயிற நேரம் அப்படி இடிபட்டு போங்கொண்டு. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். எங்களுக்கு 2 ஏக்கர் காணி கிடைச்சிருக்கப்படியா உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. உங்களால் முடிஞ்ச உதவியை எங்களுக்கு செய்யுங்க. நான் இதில் என்னுடைய ஷெல்டர் நம்பரை போட்டு விடுறேன். முடிஞ்ச அளவு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஃபோன் வந்து சில நேரம் கோல் வந்து நான் ஆன்சர் பண்ணாட்டி திருப்பி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். தயவு செய்து எங்களுடைய வடக்கு கிழக்கு, அதாவது வடக்கு கிழக்கு என்று சொல்லாமல் முழு இலங்கைக்கு முன்னே சொல்லுவோம், எல்லாம் உயிர் தானே. ஷெல்டருக்கு இவ்வளவு நாய் தான் நாங்கள் எடுப்போம், இவ்வளோத்தை மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம் என்றது வந்து எங்களை நாங்கள் சொல்லக்கூடாது இனி. அந்த வகையில் அந்த 2 ஏக்கர் காணியை நாங்கள் இது செய்ய போகிறோம். இன்னொரு விஷயம், மக்களும் நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. உங்களோட வீட்டில் 5 ஜீவன் நீங்கள் இவ்வளோ காலம் சாப்பாடு கொடுத்து வளர்க்குறீங்கன்னு சொன்னால் 2 கொண்டே ராசிட்ட தள்ளி விடுவோம் அப்படி நீங்கள் யோசிக்காதீங்க. அது பாவம். குட்டி வந்து நாங்கள் உண்மையிலேயே எடுக்கத்தான் வேணும். ஏண்டா அதை வந்து யாரும் வளர்க்க இல்லாத, அது டாய்லெட் பாத்ரூம் போனால் நீங்கள் வந்து சினப்படுவீங்க, அரியண்டப்படுவீங்க, தூக்கி வீசுறதுக்கு ஞாபகம் வரும், எல்லாம் செய்வீங்க. பெரிய நாய்கள் நீங்கள் வளர்த்து கை கூட வளர்த்த நாய், உங்களோட வீட்டை சாப்பிட்ட நாயை நீங்கள் தயவு செய்து அது சாகும் வரையும் கொஞ்சம் சோறை போடுங்க, சாப்பிட்டு சாகட்டும். அதை கொண்டு வந்து எங்கள்கிட்ட தர பார்க்காதீங்க. ஏனெண்டா அது பெரிய நாய், எப்படியும் தங்களை அவங்க காப்பாற்றி கொள்ளுவாங்க. நோயுற்று ஆக்சிடென்ட் பட்டு கை கால் உடைஞ்சி அப்படின்னா நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்வோம். எங்களால் முடிஞ்ச உதவி, அதையும் மைண்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை. அடே மானே, இதுக்கேண்டா நீ இப்போ 2000 3000 செலவழிச்சு ஆட்டோவுக்கும் செலவழிக்கிற, அதை பேசாம அங்கால கொண்டே போட்டு விடுறா, அப்படி தயவு செய்து சொல்லாதீங்க. ஏனெண்டா அடுத்த ஜென்மம் நீங்க நாயா பிறந்தால், உங்களுக்கு அடுத்த ஜென்மம் நாயா பிறந்தா ஒரு படி சோறு கூட கிடைக்காத அளவுக்கு கடவுள் கொடுத்துருவாங்க. ஸோ தயவு செய்து நான் இந்த காணி பிரச்சனைகளை ஏன் இவ்வளத்தையும் சொல்றேன்டா, சில விஷயங்கள் சொன்னாதான் விளங்கும். சில பேருக்கு தாங்கள் பிஸி, எல்லா வீட்டு பிரச்சனையும் தூக்கி தலையில போடுறதால நாயிட பிரச்சனை பெருசா அந்த அளவுல தோன்றது இல்லை ஒருத்தருக்கும்.
ஒருத்தருக்கும் இல்லை, சில பேருக்கு. வெளிநாட்டில் உள்ள மக்களும் சரி, ஊரில் உள்ள மக்களும் சரி, உங்களுக்கு என்னென்ன நீங்கள் உதவி செய்கிறீங்களோ, என்னென்ன அப்டேட் உங்களுக்கு தேவையோ, நீங்கள் காப்பகம் போனால் புக் எடுத்து பாருங்கள். அங்கே எல்லாம் என்ன பச்சை குத்துன மாதிரி எல்லாம் எழுதி இருக்குது. எல்லாம் எல்லா பில்லும் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம். அதே போல் எனக்கு இந்த காணிக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியே ஆகணும். 2 ஏக்கர் காணி எங்களுக்கு பொக்கிஷம் மாதிரி கிடைச்சிருக்குது மன்னார் ரோட்டில். ஸோ மன்னார் ரோட்டில் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நான் அந்த இடம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். ஏண்டா என் மேலே அவ்வளோ பாசம் மக்களுக்கு. ஸோ சில பேர் தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வந்துட்டுது வாயில், அந்த பொய் இருக்காது தானே, வந்துட்டுது வாயில். ஸோ தயவு செய்து மக்களாகிய நீங்கள் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இதுவரைக்கும் உதவி செய்யாதாக்கள் கூட இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. நாங்கள் அந்த காணியை எடுத்து வடிவாக துப்புரவு பண்ணி, எல்லா வேலியை வடிவாக அடைச்சி போட்டு, சட்டபூர்வமாக அதுக்கு நாங்கள் பெர்மிஷனும் எடுத்து அந்த காப்பகத்தை திறக்க உள்ளோம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் எப்படியும் என்னுடைய வேகமெண்டா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள நான் அதை முடிச்சிருவேன். ஆனால் அந்த வேகத்துக்கு நீங்கள் தான் பின்னுக்கு இருந்து என்ன தள்ளணும், புஷ் பண்ணணும். இப்படி செய், இப்படி செய், நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்குன்ற ஒரு உதவி செய்யணும் எனக்கு. ஏண்டா நான் இந்த கடையை வச்சு கொண்டு இவ்வளோ பேரை பார்க்குறதே கஷ்டம் எனக்கு. இடையிடையில எனக்கு சில சில சப்போர்ட்டுகள் செய்கிறதால தான் நான் ஏதோ கொண்டு நடத்துகிறேன். அந்த சப்போர்ட்டும் எனக்கு இல்லைண்டா உண்மையாக கஷ்டம் நான் நடத்துறது. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் அதை கொண்டு போய் நடத்துகிறோம், அந்த ஷெல்டரை நடத்துகிறோம். ஓகே, மக்களுடைய உதவி கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இதை நீங்கள் பார்த்துட்டு இவ என்ன பிடிக்காதாக்களோ இல்லை நாய் சம்மந்தமாக கதைக்க பிடிக்காதாக்களோ, பிடிக்காட்டி ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு என்ன டிலீட் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணி விடுங்க, யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, இதை ஒருக்கா ஷேர் பண்ணி விட்றாண்டு அப்படி செய்யுங்க. முடிஞ்ச உதவியை எங்களுடைய குட்டிகளுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக வடக்கில் ஒரு நல்ல ஒரு ஷெல்டர் ஒன்று அமைக்கிறதுக்கு இருக்கிறேன். உங்களுடைய உதவி ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. நீங்கள் காணி வேண்டுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. காணி எடுத்த பிறகு உங்கள் சில பேருக்கு காசு தர விருப்பம் இல்லைண்டா ஒரு 50 பேக்கெட் சீமெந்து அல்ல 20 பேக்கெட் சீமெந்து, ஒரு பேக்கெட் சீமெந்த், ஒரு லோட் மண், அப்ப இல்லை ஒரு லேண்ட் மாஸ்டர் மண், அப்படி கூட நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலாம். உங்களால் என்ன இயலுமோ அதை எங்களுக்கு செய்யலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு துளியும் ஒரு ஜீவன்ட உயிர் காப்பாற்றப்பட போகுது. எனக்கு சரியான சந்தோஷமா இருக்குது. கடவுள் என்னோடு இருக்கிறபடியாக நான் இறக்கிறதுக்கு முன் இந்த வடக்கில் வந்து ஒரு பெரிய ஷெல்டர் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு கண்டிப்பாக நான் அதை சந்தோஷமாக அந்த சாவை நான் ஏற்றுக்கொள்ளுவேன். ஏனெண்டா இல்லை, ஒரு நல்ல ஷெல்டர் இல்லை. ஸோ புரிஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க. தயவுசெய்து என்னோட இன்பாக்ஸில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் சந்தோஷம்தான். இனி வடக்கில் ஒரு ஷெல்டருண்டா யோசிச்சு பாருங்கள். இது சின்ன ஷெல்டராக இருந்தாலும் பெரிய அளவில் ஒரு ஷெல்டர் திறக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நன்றி, வணக்கம்.